நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களோட ஏ- வீர விளையாட்டான ஏறு தழுவுதல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏறு தழுவுதலை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பண்டைய கால இலக்கியங்களில் வந்துட்டு நிறைய அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இலக்கியங்களில் ஏறு தழுவுதலை பற்றி பார்த்திங்கன்னா சங்க இலக்கியமான கலித்தொகையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முல்லை நிலத்தில் வந்து ஆயர்கள் வந்து பங்கேற்கக்கூடிய நிகழ்வை தான் வந்துட்டு வந்து ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவர்களோட வீரத்தை வந்து மெய்ப்பிக்கக்கூடிய ஒன்றாக வந்து இது திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ச கலித்தொகையில் இருக்கக்கூடிய பாடல் பாருங்கள். எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். கலித்தொகையில் நூற்றி இரண்டாவது அடியில் இந்த பாடல் இருக்குது. நூற்றி இரண்டாவது பாடல் அடி வந்து இருபத்தோரு டு இருபத்தி நாலு. ஸோ இந்த வந்து முல்லை கலியில் வந்து ஏறு தழுவுதல் வந்து களம் குறித்த அடிகள் காட்சியை வந்துட்டு இந்த பாடல் அடிகள் வந்து நம்ம கண் முன்னாடி வந்து கொண்டு வருது. காளைகளோட பாய்ச்சல் பற்றியும் வந்துட்டு கலித்தொகை வந்து கூறுது. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திமிழ் பெருத்த காளைகள் வந்து பல நிறத்திலிருந்து நீரை கொண்டு நீரை கொண்டு வருவதை போல் வந்து நிலத்தை முட்டி நிற்கிறது வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில வந்து நிலத்தை வந்து நொறுக்குதாம். சில வந்து தம்முடைய வந்து முரண்பட்டு ஒன்றோடொன்று எதிர்த்து வந்து எதிர்த்து கொண்டன அப்படின்னு சொல்கிறாங்க. சில வந்து மண்டியிட்டு பாய்ந்தது. ஸோ இந்த காளைகளோட மிடுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீரத்தோடையும் மிடுக்கோடையும் வந்துட்டு இந்த காளைகள் வந்து போருக்கு செல்லுங்கிறத வந்துட்டு மருத நிலத்து போர் வீரர்களை நிகர்த்தனமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு மாறு ஏற்று சிலைப்பவை மண்டி பாய்பவையாய் துலங்கு இமிழ் நல் ஏற்றினம் பல களம்புகும் மல்லர் வனப்பு ஒத்தன அப்படின்னு கலித்தொகையில் நூற்றி ஆறாவது பாடலாக இந்த இது இருக்குது. இது மா காளை மாடை பற்றி வந்து சொல்கிறாங்க. சீறி வரக்கூடிய காளை மாடை பற்றி இந்த வரிகளில் சொல்லியிருக்காங்க.